இன்றைக்கி Ammu with Manicka சேனலில் ரொம்பவே சுவையான ஹெல்த்தியான புதினா துவையல் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த புதினா துவையல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இது வயிறு செரிமானத்துக்கு உதவக்கூடிய ஒன்று. நம்மளுடைய சாப்பாட்டில் டெய்லியும் ஏதாவது ஒரு வகையில் துவையலை சேர்த்துக்கிறது நல்லதும் கூட. வாங்க இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து என்னோடய வீட்டு தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்த புதினாவை இங்கே கழுவி வச்சுருக்கேங்க. புதினா வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடியும் கொத்தமல்லி ஒரு கொத்தும் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பார்த்திங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி, பூண்டு வந்துட்டு ஒரு 1.5 கைப்பிடி, பச்சை மிளகா ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். 10லேருந்து 15 மிளகா, உளுந்து வந்து 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளியை எடுத்து வச்சுருக்கேன். முக்கியமான பொருள் வந்துட்டுங்க ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க நம்மளோட துவையலுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம அடுப்பில் வானலை வச்சுட்டு சட்டி சூடானதும் நம்ம இதெல்லாத்தையுமே போட்டு வதக்க வேண்டியது தான். இப்போ எண்ணெய் நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டு அது கூட பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கிற அந்த உளுந்தை வந்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விடணுங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் வந்துட்டு எடுத்து வச்சுருக்க அந்த புளியையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். இங்கே கருவேப்பிலையை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி அது நல்லா ஒரு முருவல் பதத்துக்கு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா போட்டு வதக்கி விட்டுடணுங்க. இந்த பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கொத்து கொத்தமல்லியை இங்கே வந்துட்டு நல்லா வந்து வெட்டி விட்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வர இந்த கட்டத்தில் தாங்க நம்ம புதினா கீரையை சேர்த்துக்க போகிறோம். இந்த புதினா கீரை ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லை. இது வந்துட்டு நான் நிறைய புதினா எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்றதுனால கொஞ்சம் வதக்கி வதக்கி விட்டதுக்கு அப்புறம் நான் அந்த புதினாவை சேர்த்துப்பேங்க. இது ஓரளவுக்கு வந்துட்டு நமக்கு இந்த சட்டியும் போதுமானது தான். வதக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஸ்பேஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய், இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்தோன்னே உங்களுக்கு தெரியும் அந்த நிறமே மாறி இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இங்கே நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கணும். நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு துவையல் கிடச்சிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுக்க வேண்டியதான். இங்கே வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இந்த நல்லெண்ணெய் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். நான் தாளிப்புக்கு வந்துட்டு கறிவடகம் சேர்த்துருக்கேன். தேவையில்லாதவங்க வந்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கூட தாளிச்சிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த புதினா பேஸ்ட்டை நான் இப்போ வந்துட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த புதினா பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம சேர்க்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரியான பச்சை கலரில் இருக்கும். இதை நல்லா மூடி விட்டு நல்லா ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் 5லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் அதோடைய நிறமே மாறி வரும் பாருங்களேன். ஒரு மாதிரி வந்துட்டு ப்ரௌனிஷாக நமக்கு வரும். இந்த துவையல் கொதிக்கும் போது திறந்து விட்டு நீங்கள் வேக விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் வெடித்து செதறும். அதுக்கு பதிலாக மூடி விட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் நீங்கள் வேக விட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சுவையான ஒரு புதினா துவையல் உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க. இந்த புதினா துவையல் ஏன் நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன் அப்படின்னா, நான் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பாட்டில் எல்லாத்துக்குமே இதை நான் சேர்த்துப்பேங்க. முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா இந்த புதினா துவையல் சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், தோசைக்கு, இட்லிக்கு, வெறும் சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ரசம் சாதத்தோட, சாம்பார் சாதத்தோடன்ட்டு எல்லாத்துக்குமே இந்த புதினா துவையல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க. இந்த துவையல் குழந்தைங்களுக்கு தயவு செய்து ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டில் ஏதோ ஒரு வகையில் சேர்த்து அவங்களுடைய வயிற்றுக்குள்ளே அனுப்பி விடுங்க. இது செரிமானத்துக்கு மட்டும் இல்லைங்க, ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட.